அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சிவகிரி FM radio அறிவிப்பாளர், தமிழச்சி கலைக்குழுவின் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் கலை வளர்மணி திருமதி தாரணி பேசுகிறேன். தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாக வாருங்கள், இன்று முருகனோடு விளையாடலாம்.
பழனிமலை நாதனுக்கு பஞ்சாமிர்த பிரியனுக்கு பால் காவடி எடுத்து வந்தோம் முருகையா. பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா, இந்த பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா. அரோகரா கோஷமிட்டு ஆனந்தம்மா பாட்டு பாடி ஆட்டமாடி வந்தோம் ஐயா முருகையா. நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா, நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா. கார்த்திகேய உனை காண காவடிகள் கையிலேந்தி கால் கடுக்க நடந்து வாரும் முருகையா. நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா, நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா. ஆறுபடை வேல் முருகா ஆண்டவனே உமை காண ஆற்றங்கரை கடந்து வந்தோம் முருகையா. உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா. சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் சாமியுனை காண வந்தோம் முருகையா. உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா. சேவர் கொடி தேடி இங்கு சேவகனாய் மாறி நாங்கள் சேந்தனையே காண வந்தோம் முருகையா. எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா.
முருகனின் முகம் காண வந்த அன்பு சொந்தங்களுக்கு சிவகிரி FM radio சார்பாகவும் தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பின் விழியில் எல்லாம் அழகே. முருகனின் அருள் பெற தொடர்ந்து காத்திருங்கள்.